ஸ்மெல்லு அந்த மாதிரி வரும். புழு இருக்கும், உள்ள ரத்தம் இருக்கும், உள்ள பாடியே இருக்கும். இப்போ நம்ம இங்கே குயின்ன்றோன்னா அது பக்கத்தில் ஒரு பாடி ஒன்று இருக்கும். அதெல்லாம் வரப்போ ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே புழுவாக இருக்கும். அந்த வாசனை தாங்கவும் முடியாது. நைட் நம்ம வீட்டில் போகிறப்ப அந்த இதுதான் வரும். சாப்பிட்ற பொருள் எது பார்த்தாலும் அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாத்துலேயுமே புழு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கண்ணு முன்னா அது கண்ணு முன்னாடி வரும். ஒதுக்கிறது வந்து இந்த சுடுகாட்டில் தானே அமானுஷ்யமே இருக்கும் என்னுவாங்க. நான் இருக்கிறதுல இது வரலாம் பார்த்ததில்ல. 9 வருஷம் கிட்டே வேலை செஞ்சு
இந்த தீய சக்தி அதெல்லாம் கண்டிப்பா பார்க்கலாம் போல.
கண்டிப்பாக இருக்கும். நான் ஏன்னா வந்து ஒரு பாடியை வந்து எரிச்சிட்டா தான் அதில் இருக்கிற ஆத்மா அழிஞ்சிரும்னுவாங்க. படத்திலே கூட பார்த்துருப்போம், இந்த காஞ்சனா, அரண்மனை அதெல்லாம் அப்படியே காட்டுவாங்க. அதெல்லாம் நிஜம்தான். எப்படின்னா ஒரு பாடியை எரிச்சிட்டா, அந்த சரீரத்தை அழிச்சிட்டா அதுக்கு ஆத்மா சக்தி இல்லைன்றாங்க, மேலே போயிடுவாங்க. இது வந்து புதைக்கிறது. அதனால வந்து இந்த ஆத்மாங்கெல்லாம் இங்கே தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. சுத்தம் விதியோட முடிஞ்சுது. பேய்னா எல்லாருமே சுத்த மாட்டாங்க. விதியோட முடிஞ்சு சாகுறாங்கல்ல, அவங்க விதிப்படி மேலே போயிடுவாங்க. எங்க இதுல கருட புராணத்துல யமங்கிட்ட போயிடுவாங்க. நரகமோ சொர்க்கமோ அவங்க மேலே போன தான் தெரியும். இங்கே வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து விதி முடியாதே செத்துருப்பாங்க.